Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நோய் தீர்க்கும் மூலிகைகள் தான் பார்க்க போகிறோம். அதில் நம்ம பார்க்க போகிறது கறிவேப்பிலை. நான் முதலையே உங்களுக்கு கறிவேப்பிலை பற்றியும் போட்டிருக்கேன். ஆனால் இன்னும் சில மருத்துவ குறிப்புகளோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த கருவேப்பிலை வந்து சாதாரணமாக இருக்கும், ஆனால் நம்ம சமையலுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இது வந்து மருத்துவ குணமும் நிறையா இருக்குங்க. அது எது எதுன்னு பார்க்கலாமா? சீத பேதிக்கு கருவேப்பிலையை கொண்டு சுத்தம் செய்து அம்மியில் வச்சு மை போல் அரைக்கணும். கொட்டைப்பாக்களவு எடுத்துக்கணும். அதை வந்து காலையிலையும் மாலையும் 3 நாள் சாப்பிட்டால் சீதபேதி குணமாகுங்க. அம்மை வடு மாறணுமா? இந்த கருவேப்பிலை ஒரு பிடி, கசகசா அரைப்பழம், கஸ்தூரி மஞ்சள் கால் பழம், பழம்னா கொஞ்சம் கொஞ்சம், இவைகளை சுத்தமான அம்மியில் வச்சு மையி போல் அரைச்சி முகத்தில் நாளும் பூசி அரை மணி நேரம் ஊறவிட்டு கழுவி வந்தால் 15 நாளில் இது சரியாயிடுங்க. அம்மை வடு மாறிவிடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெப்பாலை. இந்த வெப்பாலையில பற்றி பல நோய்களை குணப்படுத்தும் சக்தி உள்ள ஒரு இலை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? பிள்ளைகளுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் காய்ச்சல் வருது இல்லையா, அதுக்கு வந்து வெப்பாலை இலையை 3 எடுத்துக்கோங்க. எடுத்து சுத்தம் செஞ்சு அதை வந்து கிள்ளி போட்டு பாத்திரத்தில் கருக வறுத்து எடுத்துக்கணும். அதே சட்டியில் கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கணும். அதையும் சிவந்து பொரித்து எடுத்துட்டு அதுலேயே ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி முதல்ல கருக வைத்த வெப்பாலை இலையையும் சீரகத்தையும் போட்டு நல்லா சுண்ட காய்ச்சிக்கணும். அதை காய்ச்சினதை சங்கில் ஊற்றி குழந்தைங்களுக்கு காலையும் மாலையும் கொடுத்தா காய்ச்சல் குணமாயிடுங்க. அதே மாதிரி இதை வந்து டெய்லியுமே அந்த கஷாயத்தை டெய்லியும் தனித்தனியாக தான் போடணும். முதல் நாள் போட்டதை அடுத்த நாள் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அதே மாதிரி வெப்பாலை இலையை தலையில் ஏற்பட்ட புண்ணுக்கு யூஸ் பண்ணலாங்க. எப்படி அப்படின்னா 24 இலைகளை பறிச்சுக்கணும். அதை துண்டாக நறுக்கணும். ஒரு வாயகன்ற கண்ணாடி பாத்திரத்தை எடுத்து அதில் துண்டாக்கப்பட்ட இலைகளை போடணும். பிறகு அந்த இலை இருக்கும் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை அதில் ஊற்றணும். அந்த இலையை அந்த தேங்காய் எண்ணெய் மூழ்கி இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த எண்ணெயில் இருக்கிற பாத்திரத்தை வெயிலில் வச்சிடணும். நல்லா வெயில் இருக்கிற இடத்துல வச்சிட்டோம்னா அதை நல்லா சூடேறின பின்னாடி எண்ணெயெல்லாம் நிறம் மாறும். சிவப்பு நிறமாக தோன்றும். 2 நாட்களுக்குள் பச்சையாகவே மாறிடும். கடைசியாக 2 நாட்களில் அந்த எண்ணெய் இருண்டு பச்சை நிறமாக தோன்றும். அதன் பிறகு தான் வாயகன்ற பாட்டிலை எடுத்து அதில் இந்த எண்ணெயை விட்டு அதிலுள்ள இலைகளையும் அத்துடனேயே போட்டுக்கணும். தலையில் புண்ணுள்ள இடத்தில் இந்த எண்ணெயை தடவி விட்டு 1 மணி நேரம் கழித்து நம்ம தலைக்கு ஊற்றிக்கணும். மற்ற நேரங்களில் தலைக்கு தடவுவது போல் இந்த எண்ணெயை தடவிக்கொள்ளலாம். இதனால் தலைப்பும் குணமாகும். அடுத்து சொறி, சிரங்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். மேலே சொல்லப்பட்ட வெப்பாலையில் எண்ணெயை தடவி வந்தால் சிரங்கு ஆறிவிடும். எண்ணெயை போடும் முன் காலை மாலை இரு வேளையும் சிரங்கை சுட்ட இலுப்பை பிண்ணாக்கை அரைச்சு தேய்த்து கழுவி துடைத்த பின் போட வேண்டும். சிரங்கு சீக்கிரமாக குணமாயிடும். புண்ணாத்தணுமா? அடிப்பட்ட காயங்களுக்கு, ஆறாத ரணங்களுக்கும் இந்த வெப்பாலை எண்ணெயை பஞ்சில் நனைச்சி வைத்து கட்டி வந்தால் ஆறாத புண்கள் கூட ஆறிவிடும். மூட்டு வலி வருதா? இந்த வெப்பாலை எண்ணெயை எடுத்து வலி இருக்கிற இடத்துல தேய்ச்சி வெந்நீர் ஒத்தடம் கொடுத்தா நிற்கும். குணமாகும் வரை இப்படி செய்து வரலாம். இன்றைக்கி நம்ம பார்த்தது உங்களுக்கு பிடிச்ச மருத்துவ குணமுள்ள மூலிகைகளை பற்றி தாங்க. இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறையா வேணுமா? நம்ம சேனலை லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.